அசியூம் பண்ணலாம் நம்ம. அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகமோ எந்த நாகரிகமோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆற்றங்கரையோரம் தான் அமைஞ்ச நாகரிகங்கள். இதில் இது மீன் அமைப்பு, இந்த மாதிரி தான் வரைஞ்சிருக்காங்க மீன். இது வந்து நதியாக இருக்கலாம், ஆற்றங்கரை நதியாக இருக்கலாம். இந்த அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை இப்படி போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலாக நமக்கு ஆஸ் யூஷுவல் தெரியும் இது மீன் அமைப்புன்னுட்டு. இது விலங்குகளோட தந்தங்கள், இல்லை யானையோட தந்தம், யானை குதிரைலாம் இருந்தது இல்லைங்களா, அதோட எலும்பாக கூட இருந்திருக்கலாம். அவங்க மூக்குலெல்லாம் போட்டிருப்பாங்க. நேற்று அப்பகாலிப்டோ பார்க்க சொன்ன பாருங்க, அதில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், மூக்கில் அப்புறம் கண்ணில் புருவத்துலலாம் போட்டிருப்பாங்க. இந்த காலத்து நாகரிகத்தில் கூட சில இளைஞர்கள்லாம் அந்த மாதிரி காதில் கடுக்கன் போடுறது, புருவத்தில் எதுனா ஒரு இந்த எலும்பு மாதிரி மணி போட்டுக்கிறாங்க இப்போ, கரெக்டாக அந்த மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். ஆ அதே மாதிரி இப்போ பாருங்க, இது சிந்துவெளி நாகரிகம். இதை எடுத்துட்டு திராவிட நாகரிகமாக வச்சுக்கலாமா? அதுதான் கரெக்டாக இருக்கும். அடுத்தது தமிழ் எழுத்துருக்கள். தமிழ் எழுத்துருக்கள் பற்றி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சித்திர எழுத்து முறைங்கிறது அப்படியே மருவி இருக்கும். ஏன்னா தமிழ் திராவிட எழுத்துகள் இந்த சித்திர எழுத்துகளுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த டிஃப்ரென்சஸையும் பார்ப்போம். இப்போது இயற்கை அப்படிங்கிறது ஒரு நாகரிகம், வளர்ச்சி அடைந்த நாகரிகம் அப்படின்னு பார்க்கும்போது இங்க இதை வந்து இந்த எழுத்து முறையை, இந்த சித்திர எழுத்து முறையை ஒளி வடிவமா